கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமான வேதாகம நண்பர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் உங்களுக்கு என் அன்பான நல்வாழ்த்துக்களை வேதாகம நண்பன் ஊழியத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நான் இங்கே நின்று கொண்டிருப்பது இது இலங்கை மெதடிஸ்த திருச்சபை Puliyantheevu சேகரம், மட்டக்களப்பில் உள்ள Puliyantheevu இந்த ஆலயத்தில் இங்கே நின்று உங்களோடு ஒரு விசேஷித்த வேதாகமம் எழுதும் நிகழ்வை உங்களுக்கு தந்து கொண்டிருப்பதில் உங்களுக்கு மகிழ்ச்சி அடைகிறேன். வேதாகமத்தை நமது கைகளால் நமக்கு நாமே வேதாகமத்தை எழுத வேண்டும், ஒவ்வொரு திருச்சபை மக்களை வைத்தும் எழுத வேண்டும் என்கிற இந்த சிறப்பு நிகழ்வுகளை இந்தியாவிலும் பிற நாடுகளிலும் செய்து வருகிறோம். இங்கே இலங்கையில் இலங்கை மெதடிஸ்த திருச்சபை புளியந்தீவில் வைத்து இன்று 25ஆம் தேதி மார்ச் மாதம் 2025ஆம் ஆண்டு இங்கே உள்ள மக்கள், இந்த சபையின் மக்கள், சிறுவர்கள் பெரியவர்கள் என அனைத்து வயதினரும் வந்து அமர்ந்து ஆண்டவருடைய வார்த்தை எழுதி கொண்டிருக்கிற மிக சிறப்பான நிகழ்ச்சி. கர்த்தருடைய வேதத்தில் உள்ள பிரியம் இங்கே நடந்து கொண்டிருக்கிறது. ஆண்டவர் தமது வார்த்தைகளை மகிமைப்படுத்துகிறவர்களை மகிமைப்படுத்துவார், மேன்மைப்படுத்துவார் என்கிற வார்த்தையின்படியாக இதோ நடந்து கொண்டிருக்கும் இந்த நிகழ்ச்சி கையெழுத்து வேதாகம சாதனை, வேதாகம நண்பனின் 90வது கையெழுத்து வேதாகம சாதனை இங்கே நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. வாருங்கள், மக்கள் எழுதுவதை பார்ப்போம். அவர்கள் எவ்வளவு உற்சாகமாக இலங்கை மக்கள், இலங்கை தேசத்து மக்கள், இங்கே தமிழ் திருச்சபை, இலங்கை தமிழ் மெதடிஸ்த திருச்சபை Puliyantheevu சேகரத்தில் உள்ள இந்த சபை மக்கள் எழுதி கொண்டிருக்கிறார்கள். பாருங்கள், பார்ப்போம். இதோ இந்த சபை மக்கள் அனைவரும் இணைந்து இன்று புதிய ஏற்பாட்டை எழுதிவிட வேண்டும் என்கிற மிகுந்த உற்சாகத்தோடு இதோ எழுதி கொண்டிருக்கிறார்கள். இங்கே இந்தியாவில் அங்கே நாம் நடத்துவது போன்று டேபிள் எல்லாம் எடுத்து போட்டு வரிசை வரிசையாக உட்கார வைத்து எழுதுவதில் சிரமம் இருக்கின்றது. எனவே தரையில் உட்கார்ந்து எழுதுகிறார்கள், ஏதோ படுத்துக்கொண்டு கூட எழுதுகிறார்கள். என்றால் உட்கார்ந்து எழுதுவதில் கை வலி என்பதால் இதோ இங்கே ஒருவர் படுத்துக்கொண்டே எழுதுகிறார்.
அதுல ஒரு பவர் பாயிண்ட் பையன் டைப்.
இங்கே உள்ள சிறுவர்கள், பெரியவர்கள் என அனைத்து வயதினரும் வந்து அமர்ந்து ஆண்டவருடைய வார்த்தை எழுதுகின்ற இந்த நிகழ்வு இது கையெழுத்து வேதாகம சாதனை. புதிய ஏற்பாட்டை இவர்கள் எழுதி முடிக்க இருக்கின்றார்கள். சிறுவர்கள் தரையில் அமர்ந்து எழுத, பெரியவர்கள் தங்களுக்கு கிடைக்கப்பெற்ற மேஜைகளில் அமர்ந்து எழுதி கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். இது நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று இலங்கையில் உள்ள மெதடிஸ்த திருச்சபை Puliyantheevu சேகரம் மட்டக்களப்பு பகுதியில் அமைந்துள்ள இந்த திருச்சபையின் மக்கள், மெதடிஸ்த திருச்சபையின் மக்கள் அனைவரும் அமர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை மும்முரமாக, மகிழ்ச்சியாக, சிறப்பாக எழுதி கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். ஓ, வெரி குட். நீங்களே கெஸ் பண்ணி இது இப்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கிற இந்த நிகழ்ச்சி கையெழுத்து வேதாம சாதனை, வேதாம நண்பனின் 90வது கையெழுத்து வேதாம நிகழ்வு இங்கே இலங்கையில் உள்ள Puliyantheevu சேகரம் தமிழ் மெதடிஸ்த திருச்சபையார் உட்கார்ந்து எழுதி கொண்டிருக்கிறார்கள். மட்டக்களப்பில் ஒரு மகிழ்ச்சியான தருணம். இதோ ஆண்டவருடைய வார்த்தை எழுதுகின்ற சிறப்பு நிகழ்வு நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இங்கே நாம் பார்த்து கொண்டிருக்கும் இந்த காட்சி, அனைவரும் அமர்ந்து ஆண்டவருடைய வார்த்தை எழுதுகின்ற அழகு நிகழ்ச்சி மட்டக்களப்பில் ஒரு மகத்தான சாதனை.
இதோ மகிழ்ச்சியாக மட்டக்களப்பில் மகிழ்ச்சியாக எழுதுகிறார்கள். மட்டற்ற மகிழ்ச்சியில், மட்டக்களப்பில் மட்டற்ற மகிழ்ச்சியில் எழுதும் ஆண்டவருடைய வார்த்தை எழுதுகின்ற இந்த நிகழ்வு அவர்கள் சிறப்பாக எழுதி கொண்டிருக்கிறார்கள். இங்கே சிறு பிள்ளைகள் எல்லாரும், இந்த சபையின் சிறுவர்கள் எல்லாரும் வந்து அமர்ந்து இவர்கள் முன்பதாக தரையிலே உட்கார்ந்து எழுத, பின்பதாக பெரியவர்கள் தங்களுக்கு கிடைக்கப்பட்ட மேஜைகளில் அமர்ந்து ஆண்டவருடைய வார்த்தையை எழுதி கொண்டிருக்கிறார்கள். நான் ஏற்கனவே குறிப்பிட்டது போன்று உங்கள் சபையிலும் இதுபோன்று கையெழுத்து வேதாகம சாதனைகளை நீங்கள் எழுத முன்வரலாம். ஆண்டவருடைய வார்த்தையை எழுதுகின்ற ஒரு அற்புதமான நிகழ்வை நீங்களும் உங்கள் சபையில் பெற்றுக்கொள்ள ஏற்படுத்த நான் உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். இதற்கான அழைப்புகள் உங்களுக்கு வழங்கப்படுகிறது. இல்லை என்றால் நீங்களே பயிற்சி பெற்று உங்கள் சபையில் இப்படிப்பட்ட நிகழ்வுகளை நீங்கள் நடத்தலாம். இதற்காக பேப்பர், பேனா, வேதாகமம் உங்களுக்கு தரப்படும். உங்களை உற்சாகப்படுத்துவதற்கு சான்றிதழும் உங்களுக்கு அனுப்பி வைக்கப்படும் இந்தியாவிற்குள். எனவே இதற்கான இந்த பணிகளை உங்கள் சபையில் உங்களுக்காக ஒரு வரலாற்று சாதனையை நீங்கள் கொண்டாடி மகிழ முன்வரும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். விதவிதமான நிகழ்வுகள் திருச்சபைகளில் நடந்திருக்கலாம். சிறியவர், பெரியவர், வாலிபர் என பல நிகழ்வுகள் நடந்திருக்கலாம். ஆனால் ஆண்டவருடைய வார்த்தை எழுதுகின்ற முதல் முறை ஒரு அனுபவம், அது உங்கள் மூலமாக உங்கள் சபையில் நடக்கட்டும். நீங்கள் ஏற்பாடு செய்யுங்கள். உங்கள் மக்களை இணைத்து உங்களுக்கான ஒரு வேதாகம சாதனை, திருவசனம் எழுதும் திருவிழாவை கொண்டாடி மகிழ உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன். என்னுடைய தொலைபேசி எண் 9884120603. ஒருவேளை அயல் நாடுகளில் இருப்போர் +91 போட்டு நீங்கள் என்னுடைய வாட்ஸ்அப்புக்கு செய்தி அனுப்பலாம். +91 9884120603 என்ற எண்ணிற்கு தொடர்பு கொள்ளும்படி உங்களை அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். மீண்டும் இன்னொரு கையெழுத்து வேதாகம சாதனையில் உங்களை சந்திக்கிறேன். உங்களிடமிருந்து விடைபெறுவது வேதாகம நண்பன் வீரசுவாமிதாஸ். God bless you. எழுதுங்க, எழுதுங்க.
ஓகே, இந்த நிகழ்ச்சிகளை பார்த்து கொண்டிருக்கின்ற உங்களுக்கு மீண்டும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் நல்வாழ்த்துக்கள். இதோடு எமது வெளியீடுகள் சில உண்டு, அவைகளை நீங்கள் பார்க்கலாம். இது வேதாகமத்தில் 50,000 கேள்வி பதில்கள், ஆதியாகமம் தொடக்கம் வெளிப்படுத்தல் வரைக்கும் புத்தகம் புத்தகமாக அதிகாரம் அதிகாரமாக கேள்வி பதில்கள் இருக்கின்றன. இவைகளை வேண்டுவோர் நீங்கள் தொடர்பு கொள்ளலாம். பைபிள் டைரி அதுவும் உண்டு. அதோடு வேதாகம கேள்வி பதில் புத்தகங்கள், இதிலே வேதாகம வார்த்தை விளையாட்டு, நமக்கு நாமே கையெழுத்து வேதாகமத்தை எழுத வேண்டும் என்பதற்காக புதிய ஏற்பாடு நோட்டு புத்தகம் தரப்படுகிறது. முழு வேதாகமும் நோட்டு புத்தகமும் தரப்படுகிறது. வேண்டுவோர் தொடர்பு கொள்ளுங்கள். வேதாகம நண்பன் ஊழியத்தோடு நீங்கள் இணைந்து உங்களுக்கென உங்கள் வாழ்க்கைக்கான சாதனைகளை செய்து மகிழ உங்களை மிகவும் அன்போடு அழைக்கின்றோம். மீண்டும் சந்திப்போம். கர்த்தர் பெரிய காரியங்களை நம்மை கொண்டு செய்வாராக. உங்கள் வாழ்வில் உங்களுக்கென உங்கள் சந்ததிக்கென நீங்கள் ஆண்டவருடைய வார்த்தையை எழுதி மகிழ்கின்ற பாக்கியத்தை விரைவில் பெற்றுக்கொள்ள உங்களை நான் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். God bless you.